அண்மை செய்தி. சைவம் வைணவம் தொடர்பாகவும் பெண்கள் தொடர்பாகவும் அமைச்சர் பொன்முடி சர்ச்சையாக பேசிய விவகாரத்தில் தற்பொழுது முக்கிய செய்தி ஒன்று வெளியாகியிருக்கிறது. அமைச்சர் பொன்முடிக்கு எதிரான புகார் தொடர்பாக வழக்கு பதிய சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி வணக்கம். தற்பொழுது அமைச்சர் பொன்முடி சர்ச்சை பேச்சு விவகாரம் தொடர்பாக வழக்கு பதிய வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் தமிழக அரசுக்கு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
வணக்கம். அமைச்சர் பொன்முடி சமீபத்தில் பங்கேற்ற ஒரு நிகழ்ச்சியில் பெண்களையும் சைவ மற்றும் வைணவ சமயங்களையும் அவமதிக்கும் வகையில் கருத்துக்களை தெரிவித்ததாக சர்ச்சை எழுந்தது. இந்த நிலையில் அமைச்சர் பொன்முடிக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்கு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பாக விசாரணைக்காக பட்டியலிடப்பட்டிருந்தது. அப்போது அமைச்சர் பொன்முடியின் பேச்சை நீதிமன்றத்தில் திரையிட்ட செய்த நீதிபதி அமைச்சரின் பேச்சுக்கு கடும் கண்டனம் தெரிவித்ததுடன் உச்சநீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் அவருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதா என்றும் விளக்கமளிக்க உத்தரவிட்டிருந்தார். மாலை இந்த விவகாரம் மீண்டும் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட போது தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞர் ஆஜராகி அமைச்சர் பொன்முடிக்கு எதிராக ஐந்து புகார்கள் பெறப்பட்டுள்ளதாகவும் அவை சம்பந்தப்பட்ட காவல் நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கும் நடைமுறை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து நான்கு ஐந்து வழக்குகள் பதிவு செய்து விசாரணையை நீர்த்து போக செய்யாமல் ஒரு வழக்கை மட்டும் பதிவு செய்து விசாரிக்க வேண்டும் என்று அறிவுறுத்திய நீதிபதி அமைச்சர் பொன்முடி எதிரான மீது புகார் மீதான அந்த வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்றும் வெறுப்பு பேச்சுக்கள் தொடர்பாக தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் அதை அமல்படுத்தாதது நீதிமன்ற அவமதிப்பு செயல் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். பின்னர் வழக்கின் விசாரணையை ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு தள்ளி வைத்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அன்றைய தினம் அமைச்சர் பொன்முடிக்கு எதிராக பதிவு செய்யப்பட்ட வழக்கை தாக்கல் செய்ய வேண்டும் எனவும் தமிழக அரசுக்கு நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.